அனைவருக்கும் வணக்கம். மே மாத தொடக்கத்தில் மேசத்தில் ராகு, குரு, புதன் மற்றும் ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் செவ்வாய், துலாம் ராசியில் கேது, கும்பத்தில் சனி என சஞ்சாரம் செய்ய போவதால் மே மாதத்தில் 12 ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசம் ராசிக்கு பல விதத்தில் பிரச்சனைகள் விலகி மேன்மையான பலன்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மே மாதம் இருக்குது. உங்களின் குடும்பம் பணியிடத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர்க்க நல்ல ஆலோசனை கிடைக்கும். உங்கள் அறிவு நிபுணத்துவம் இந்த மாதம் வெளிப்படும். உங்களுக்கு நடந்த விரும்பத்தகாத நிகழ்வுகள் கடந்த கால விஷயங்களில் இருந்து விடுபட வாய்ப்பு இருக்குது. இருப்பினும் ரகசியங்களை மனதிலேயே வைத்திருப்பது நல்லது. முருகப்பெருமானை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னே சொல்லலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியான சனி உங்கள் மாதம் முழுவதுமே 10ஆம் வீட்டிலேயே நீடிப்பதால் ஜாதகக்காரர்கள் பலன்களுக்கான கடுமையாக உழைக்க வேண்டும். உத்தியோகத்தில் உங்களுடைய செயல்திறன் மேம்படுவதை நோக்கியே அனைத்தும் உங்களுக்கு நல்ல முறையில் நடக்கக்கூடியதாக இருக்குது. மற்றும் கடின உழைப்பு வலுவாக இருக்குது. மாதத்தின் ஆரம்பம் வணிகர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடியதாக இருக்குது. அவரின் லட்சியங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது. வியாபாரத்தை மேலும் நீங்கள் விரிவுபடுத்த வேண்டும் என்ற உங்கள் ஆர்வம் சிலருடன் மோதும் வாய்ப்புகள் உங்களுக்கு சண்டையை உண்டாக்கி இதுவே உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடியதாக இருக்குது. 11ஆம் வீட்டில் செவ்வாய் ராகுவுடன் அமர்வதால் குடும்பத்தில் உள்ளவர்களுடன் ஏற்பட்ட வார்த்தைகள் போரால் உங்களுக்கு குடும்பம் அமைதியை கெடுவதால் சற்று நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய போகிறது அப்படின்னே சொல்லலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிகப்பெரிய அற்புதங்கள் நிறைந்த மாதமாக தான் இருக்குது. சாதகமான மாதமாக இருக்குது. வியாபாரத்தில் வலுவான வளர்ச்சி கிடைக்கும். வியாபாரத்தில் முன்பு இருந்த பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் விடுபட்டு முன்னேற்ற பாதையில் முன்னேறக்கூடியதாக இருக்குது. சமுதாயத்தில் செல்வாக்கு மிக்க மற்றும் மரியாதைக்குரிய நபர்களுடன் ஆதரவு உங்களுக்கு இருக்குது. ஒரே நேரத்தில் உங்களுக்கு படித்து புரிந்து கொள்ளக்கூடிய திறமை உண்டாகக்கூடியதாக இருக்குது. கேது 4ஆம் வீட்டில் தங்கி ராகு செவ்வாய் உறுப்பினர்களுக்கிடையே நல்லிணக்கம் குறையும். பரஸ்பர நல்லிணக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் உங்கள் தனிப்பட்ட கருத்துக்களை நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. குடும்ப அமைதிக்கு இடையூறு ஏற்படும். எனவே அன்பாக நீங்கள் தங்கள் தனிப்பட்ட கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. கடகராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் முழுவதுமே மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாதமாக தான் இருக்குது. உங்கள் வீட்டில் குரு மற்றும் சுக்கிரனுடன் சேர்ந்து இருப்பதினால் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். நீங்கள் இதுவரை வேலையில்லா திண்டாட்டத்துடன் போராடி கொண்டிருந்தால் இந்த மாதம் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்மையாகவோ, எனவே சிறந்த வாய்ப்புகளுக்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள். வேலையில் ஈடுபட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கு. உங்கள் பணியில் உயர் பதவியை அடைவதற்கான வலுவான வாய்ப்புகள் இருக்கு. அரசு வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான சனி உங்களுக்கு சொந்த ராசியில் எட்டாம் வீட்டில் வலுவாக அமர்வதால் வியாபாரம் பலப்படக்கூடியதாக இருக்கு. உங்கள் வியாபாரத்தில் சில முன்னேற்றங்கள் செய்ய விரும்பினால் அதே நேரம் உங்களுக்கு பொருத்தமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதம் 10ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் சூரியன் மற்றும் குருவுடன் சேர்ந்து 9வது வீட்டில் அமர்வார். இதன் பலமாக உங்களுக்கு ஜாதகக்காரர்களுக்கு விரும்பிய இடமாற்றங்கள் கிடைக்கும். நீங்கள் வேலையை மாற்ற விரும்பினால் புதிய வேலையை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்மையானதாக இருக்கும். இதனால் ஜாதகக்காரர்களுக்கு சாதகமான காலம் ஏற்படும். ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான சனி ஏழாம் வீட்டில் தங்கி தொழில் பலம் தருவார். வியாபாரத்தில் வெளிநாடு தொடர்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது ஸ்திரத்தன்மைக்கான நேரமாக இருக்கு. மக்கள் முன்னேற்றத்தில் மகிழ்ச்சி அடைவாங்க. இதனால் மெதுவான வேகத்தில் முன்னேற்றத்தின் உச்சத்தை நீங்கள் அடைவீங்க. ஐந்தாம் வீட்டின் அதிபதியாக குரு இந்த மாதம் முழுவதும் 9வது வீட்டில் அமர்வார். கல்வித்துறையில முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. ஐந்தாவது வீட்டில் குருவின் தாக்கம் அறிவை பெறுவதற்கு ஆசையை ஏற்படுத்துவதற்கான ஒரு காலகட்டமாக இருக்கு. கல்வித்துறையில மகிழ்ச்சியான விளைவுகள் ஏற்படக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியான புதன் தனது பலவீனமான ராசியான மீனத்துல ராகு மற்றும் செவ்வாயுடன் ஏழாம் வீட்டில் இருப்பார். இதனால உத்தியோகத்துல உங்களின் உழைப்பு அதிகரிக்கும். நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும் என்பதும் நீங்கள் ஏதாவது ஒரு சாதிக்கிறீர்கள் என்று உணர்வீங்க. எதிரிகளும் உங்களுக்கு எல்லா பக்கங்களிலும் இருந்து சற்று வளைக்க முயற்சி செய்வாங்க. ஆனால் உங்கள் புத்திசாலித்தனமாக நீங்கள் வேலையை செய்ய வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. வியாபாரம் மற்றும் மிகப்பெரிய பிரச்சனைகள்ல இருந்து விடுபட ஒரு காலகட்டமாக இருக்கு. நீங்க கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் உங்களுடைய ஐந்தாவது வீட்டில், அதாவது ஏழாவது முதல் வீட்டும் எட்டாவது வீட்டிலும் சனி பகவான் இருப்பார். எனவே இது உங்கள் வேலை மாற்ற விரும்பினால் அந்த நேரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் வரக்கூடும். அதை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் வேலையை மாற்றுவதில் வெற்றி பெறலாம். இன்னும் வேலை இல்லாமல் வேலை தேடுபவர்களுக்கு இந்த மாதம் நல்ல வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. உங்கள் பக்கத்தில் இருந்து தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. குரு பகவான் ஏழாம் வீட்டின் உச்ச ராசியில இருப்பதால அரசு துறையில் வியாபாரத்தில் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் தொழிலில் உயரத்தை நீங்க அடைவீங்க. ஏழாவது வீட்டில் சனியின் பார்வையால் அவ்வப்போது சட்ட தடைகளை நீங்க சந்திக்க நேரலாம். எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கு. ஒரு வேலையை செய்தால் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அரசாங்க வேலையில பணிபுரிபவர்களுக்கு குறிப்பாக சாதகமான முடிவுகளை பெறுவாங்க. அதே நேரத்தில் பொதுத்துறையில பணிபுரிபவர்கள் தங்கள் வேலையில நல்ல பலன்களை பெறக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய 6ஆம் வீட்டிலும் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியான சூரிய பகவான் இந்த மாதத்துல மேன்மையான ஒரு பலன்களை கிடைக்கக்கூடியதாக தான் இருக்கு. வியாபாரிகளுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கு. 7ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு 6ஆம் வீட்டில் பயிற்சிப்பதால் தொழில் முதலீட்டில் ஊக்குவிப்பதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் 10ஆம் வீட்டின் அதிபதியான புதன் வலுவிழந்த ராசியான மீன ராசியின் 4ஆம் வீட்டில் அமர்வதால ராகு, செவ்வாய் போன்ற கிரகங்கள் அதனுடன் இணைந்து அமையும். இதன் காரணமாக பணியிடத்துல பிரச்சனைகள் நீங்க சந்திக்க நேரிடலாம். நீங்கள் ஒருவருடன் வாக்குவாதம் செய்யலாம். வாய் தகராறு காரணமாக பணியிட சூழல் சாதகமாக இருக்காது. இதன் காரணமாக உங்க குடும்ப உறுப்பினர்களின் குறுக்கீடு உங்கள் தொழில அதிகரிக்கலாம். உங்கள் வாழ்க்கை துணைக்கு உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நீங்க கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிகப்பெரிய ஒரு அற்புதங்கள் நிறைந்த மாதமாக தான் இருக்கு. நிதி ஆதாயத்திற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொன்னான காலமாக இருக்கு. இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு உடல்நிலை பலவீனமாக இருக்கும். மே 3ஆம் தேதி குரு வக்கர நிலையில இருக்கு. இந்த நேரம் உங்கள் ஆரோக்கியத்தில் மேலும் பலவீனப்படுத்தலாம். உங்களுக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். நெஞ்சு எரிச்சல், இறுக்கம் மற்றும் தொற்று போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் குறிப்பாக உழைக்கும் மக்கள் முன்னெச்சரிக்கையுடன் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டியது நேரமாக இருக்கு. 10ஆம் வீட்டின் அதிபதியாக உங்களுக்கு அதிபதியான செவ்வாய் ராகுவுடன் சேர்ந்து செவ்வாய் ராகு அகங்கார தோஷத்தை ஏற்படுத்தும். 2வது வீட்டில் அமர்ந்திருக்கும் காரணமாக உங்கள் பேச்சை கட்டுப்படுத்த வேண்டும். இதன் காரணமாக வியாபாரத்துறையில சில புதிய ஆதாரங்கள் உங்களுக்கு உருவாகும். அஞ்சல் மூலம் சில புதிய நபர்களை நீங்க சந்திப்பீங்க. உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். வெளிநாடு ஊடகங்கள் மூலமாக வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் முயற்சியில் உங்கள் படிப்பிற்கு போதுமான நேரத்தை நீங்கள் வழங்குவதாக இருக்கு. இதனால் உங்களை சுற்றியுள்ள சூழ்நிலைகள் உங்களுக்கு கவனத்தை திசை திருப்பக்கூடியதாக இருக்கு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். மீனராசிக்காரர்கள் தங்கள் நல்ல வேலைக்கான பரிசுகளை பெறுவாங்க. சூரியன் 2ஆம் வீட்டின் அதிபதியாக இருப்பதால உங்களுக்கு சுக்கிரனுடன் இருப்பார். இதனால் குடும்பத்தில் சூழ்நிலைகள் நேர்மறையாக வைத்திருக்க மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் தங்கள் பரஸ்பர ஈகோக்களை மறைந்து ஒருவரை ஒருவர் உதவுவாங்க மற்றும் குடும்பத்தின் சூழ்நிலைகள் நலனுக்காக இணக்கமாகவும் வைத்திருப்பாங்க.
இந்த நடத்தையை கட்டுக்குள் வைத்திருப்பது உங்களுக்கு சவாலானதாக இருக்கு. ஏன்னு நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.